கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 6ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் தேவன் கட்டாயம் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அநேக வேளைகளிலே இவ்விதமாய் ஜெபிக்கிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபத்தை குறித்து இவ்விதமாய் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தேவனே என் ஜெபத்தை தள்ளிடாதீங்கன்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். சங்கீதம் 66:20 தேவனே என் ஜெபத்தை தள்ளாமலும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் சமூகத்தில் இவ்விதமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே என் ஜெபத்தை தள்ளிடாதீங்க, நான் ஜெபிக்கிற ஜெபத்தை தள்ளிடாதீங்க, என் ஜெபத்தை கேளும் என்று சொல்லி நாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது 55ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். தேவனே என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பத்துக்கு மறைந்திராதேயும் என்று சொல்லி அவருக்குள்ளே ஒரு நம்பிக்கை, எப்படியாகிலும் என் ஜெபத்தை என் தேவன் கேட்டுவிட வேண்டும், எப்படியாகிலும் என் ஜெபத்தை கேட்டு என் தேவன் எனக்கு பதில் கொடுக்க வேண்டும், எப்படியாகிலும் என் விண்ணப்பத்தை கேட்டு என் தேவன் எனக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விடாப்பிடியாக தேவனுடைய சமூகத்தை நோக்கி அவர் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல அருமையானவர்களே, கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவிகொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதையும். எவ்வளவு உருக்கமாக தேவனுடைய சமூகத்துக்கு நேராய் கடந்து போகிறார் பாருங்கள். எவ்வளவு ஒரு பாரத்தோடு தேவனுடைய சமூகத்துக்கு நேராய் கடந்து போகிறார் பாருங்கள். ஆண்டவரே என் ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுக்கணும், என் ஜெபத்திற்கு நீங்க ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்கணும், நீங்க எனக்கு நீங்க செவி கொடுக்கணும். நான் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் மௌனமா இருந்துடாதீங்கப்பா. நாங்க வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீங்க அமைதியா இருந்துருங்க ஆண்டவரே. ஏசப்பா என் கண்ணீரின் ஜெபத்துக்கு நீங்க பதில் தரணும்னு சொல்லி தாவீது கேட்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு தேவன் மௌனமாயிரார். உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு தேவன் மௌனமாயிராதபடி உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் எதையெல்லாம் கண்ணீரோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த கண்ணீரின் ஜெபத்திற்கு நிச்சயமாய் நிச்சயமாய் ஒரு நாள் என் தேவன் பதிலை அனுப்ப வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, சங்கீதம் 20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஆபத்தான நேரத்தில் நீங்க கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? வியாதியான நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? நெருக்கமான நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஒரு பண நெருக்கடி, பண தேவை மத்தியில் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டத்தின் மத்தியில தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் செவி கொடுப்பார். உங்கள் விண்ணப்பத்திற்கு அவர் செவி கொடுப்பார். உங்கள் ஜபத்திற்கு என் தேவன் பதில் கொடுப்பார். நிச்சயமாக உங்கள் ஜபத்திற்கு பதில் வரும் அருமையானவர்களே. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார் என்று சங்கீதம் 65:2 வாசிக்கிறோம். நம் தேவன் ஜபத்தை கேட்கிறவர். நம் தேவன் நம்முடைய எல்லா ஜபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 102 சங்கீதம் 16:16 வாசிக்கிறோம். திக்கற்றவர்களுடைய ஜபத்தை அலட்சியம் பண்ணாமலும் அவர்கள் விண்ணப்பத்தை ஆமேன் அங்கீகரிப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. 102:16 வாசிக்கும் போது திக்கற்றவர்களுடைய ஜபத்தை அலட்சியம் பண்ணாமலும் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். பிரியமானவர்களே, உங்களுடைய விண்ணப்பத்தை தேவன் அங்கீகரிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய ஜபத்தை தேவன் அலட்சியமாக எண்ணாதபடி உங்களுடைய ஜபம் தேவனுக்கு மிக முக்கியமானது. நீங்கள் கனம் பெற்றவர்களானபடினாலே உங்கள் ஜபம் தேவனுக்கு மிக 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 முக்கியமானது. எனவே உங்களுடைய ஜபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீதிமான்களின் ஜபத்தையோ தேவன் கேட்கிறார். நீதிமானே, உங்களுடைய ஜபத்தை தேவன் கேட்கிறார். நீதிமானே, உங்களுடைய ஜபத்திற்கு நிச்சயமாக பதில் வரும். நீதிமானே, உங்களுடைய ஜபத்திற்கு நிச்சயமாய் தேவன் ஒரு அற்புதம் செய்வார். நீதிமானே, நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜபத்திற்கு பதிலை காண்பீர்கள். நீதிமானே, நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜபத்திற்கும் என் தேவன் பதிலை அனுப்பி கொண்டே இருக்கிறார். நீதிமானே, நீங்கள் தள்ளாடுவதில்லை. நீதிமானே, நீங்கள் கைவிடப்படுவதில்லை. நீதிமானே, தேவன் உங்களை ஒரு நாளும் விட்டு விலக மாட்டார். நீதிமானே, என் தேவன் உங்கள் ஜபத்தை தள்ளாதபடி, நீதிமானே, உங்கள் ஜபத்துக்கு தேவன் மௌனமாய் இராதபடி, நீதிமானே, உங்கள் ஜபத்திற்கு என் தேவன் பதிலை அனுப்புவார். நீங்கள் என்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ ஒவ்வொரு ஜபத்திற்கும் என் ஆண்டவர் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணின இயேசு இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. பர்திமேயு குருடன் அன்று தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட போது தேவன் தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் என்று சொன்ன அந்த மனுஷனுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவருடைய கண்களை தொட்டு சுகமாக்கினாரே. அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். அவர் மாறாத தேவன். ஒவ்வொருடைய ஜபத்தையும் கேட்டாரே, ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் கேட்டாரே. வேத புத்தகத்துல எத்தனையோ பேருடைய ஜபத்தை கேட்டாரே, எத்தனையோ பேருடைய விண்ணப்பத்தை கேட்டு அரசாங்கத்தையே மாற்றினாரே. அரசு அதிகாரிகளுக்கே கர்த்தர் மாமன் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரே.
இதோ உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்வார். இதோ உங்களுடைய ஜெபத்திற்கு நிச்சயம் கர்த்தர் பதிலை அனுப்புவார். சோர்ந்து போகாதிருங்கள். என் ஜெபத்தை தேவன் கேட்கவில்லையே என்று சொல்லி புலம்பாதிருங்கள். உங்கள் ஜெபத்திற்கு என் தேவன் பதிலை அனுப்புவார். உங்கள் ஜெபத்திற்கான பதில் நிச்சயம் வரும். அருமையானவர்களே, ஒருவேளை இந்த பூமியில நீங்கள் உங்கள் ஜெபத்திற்கான பதிலை பார்க்காமல் இருக்கலாம். இப்படியாக நான் சொல்லுவேன், நான் மரித்து போகலாம், நான் செத்து போகலாம், ஆனாலும் நான் தேவனுடைய சமூகத்தில் ஏறெடுத்திருக்கிறேன் ஜெபம் ஒரு நாளும் சாகாது. நான் மரித்து போனாலும் நான் எதற்காகெல்லாம் ஜெபித்தேனோ, நான் எதற்காகெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி போராடி ஜெபித்தேனோ, அந்த ஜெபத்திற்கெல்லாம் என் தேவன் பதிலை கொடுப்பார். நான் இந்த பூமியில் அதை பார்க்காமல் போகலாம், என் ஜெபம் சாகாது. நான் ஜெபித்திருக்கிற ஜெபம் சாகாது. நான் ஏறெடுத்திருக்கிற ஜெபம் ஒரு நாளும் சாகாது, சாகாது. என் ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. என்னுடைய ஜெபத்திற்கு வலிமை உண்டு. என் ஜெபத்திற்கு என் தேவன் நிச்சயம் கட்டாயம் பதிலை கொடுப்பார். உரபா லாக்கார தூடாமானா ரிபாலா ஷாலா ரதுடா பாக்கர தூடா ஒரு ரபா லாக்கா தூடா பாதா ரே கர மோடியா தலா ஷிகாலா பதுடபா. ஓ, என் புருஷன் மாற மாட்டாரா, குடிப்பழக்கத்திலிருந்து மாற மாட்டாரான்னு புலம்புகிறேன் சகோதரியே, உன் ஜெபத்தை தேவன் கேட்பாரு. என் மனைவி மாற மாட்டாங்களா, கடின இருதயத்தோடு இருக்கிறவங்க கடின இருதயம் மாறாதா? மாற்றம் வரும், மாற்றம் வரும். என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படணுமே, என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படணுமே. உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை தேவன் கேட்கிறார். ஐயோ, நான் வியாதி படுக்கையில் இருக்கிறேனே, என் வியாதி படுக்கையை மாற்றுங்க ஆண்டவரே, நான் உமக்காக ஊழியம் செய்கிறேன், உங்க ஜெபம் கேட்கப்படும். ஐயோ, என் பிசினஸ் படுத்துருச்சே, என் பிசினஸ் போச்சே, எல்லாம் போச்சே, என்னால மீண்டு வர முடியுமா? இயேசுவே என்னை காப்பாத்துன்னு கூப்பிடுறேன் சகோதரியே, என் சகோதரனே, உங்கள் பிசினஸை கர்த்தர் தூக்கி நிலைநாட்ட வல்லவராக இருக்கிறார். உங்கள் பிசினஸை கர்த்தர் கட்டி எழுப்புவார். உங்கள் ஜெபத்தை தேவன் கேட்பார். அல்லேலூயா. ஒரு நாளும் விலகாத தேவன், ஒரு நாளும் விலகாத நம் தேவன், நம்மோடு கூட இருக்கிற நம் தேவன், இம்மானுவேலராக இயேசு நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே யார் ஜெபிச்சாலும் அவர் கேட்பாரு. ஏழை ஜெபிச்சாலும் கேட்பாரு. பாவியான மனுஷன் ஜெபம் பண்ணாலும் கேட்பாரு. பாவியான மனுஷன் ஜெபம் பண்ணாலும் கேட்பாரு. அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். ஜெபத்தை ஒரு நாளும் அலட்சியம் பண்ண மாட்டாரு. ஜெபத்தை ஒரு நாள் அற்பமா எண்ண மாட்டாரு. என் ஜெபத்தை என் தேவன் கேட்பார். நான் ஜெபிக்கிறதெல்லாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து எனக்கு வரும். நான் எதற்காகெல்லாம் ஜெபித்து தேவ சமூகத்திலே காத்திருக்கிறேனோ என் ஜெபமெல்லாம் கேட்கப்படும். என் ஜெபத்திற்கெல்லாம் கர்த்தர் பதிலை அனுப்புவார். நான் விசுவாசிக்கிறேன், என் ஜெபத்திற்கெல்லாம் பதிலை கர்த்தர் அனுப்புவார். அப்பா, இந்த வேளையில யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கேட்டு நீர் பதில் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒருவரையும் கைவிடாதீங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்தில் ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் பதில் வரட்டும் அப்பா. காலதாமதங்கள் ஆகலாம் தகப்பனே, ஆனாலும் நீர் பதிலை அனுப்புவீர் என்று காத்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் மௌனமாய் இருக்கிறீர் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனாலும் நீர் மௌனமாய் இருந்தாலும் என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. தகப்பனே, தகப்பனே, நாங்கள் சோர்வடைந்து விடாதபடி, நாங்கள் சோர்வடைந்து விடாதபடி என் தேவன் எங்கள் ஜெபத்திற்கு பதிலை அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் கேட்டு பதிலை அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பதில் கொடுக்கிறவரே, ஜெபத்தை கேட்கிறவரே அப்பா, இன்னைக்கு நான் என்ன ஜெபம் பண்ணணும் அந்த ஜெபத்துக்கு பதில் தாங்கப்பா. கடந்த ஒரு வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற ஜெபத்திற்கு பதில் தாங்கப்பா. ஆண்டவரே, பல நாட்களா ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபத்துக்கு பதில் தாங்கப்பா. என் ஜெபம் ஆண்டவரே பலன் கொடுக்கணும். என் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்கணும். வானம் எனக்கு வெண்கலத்தை போல இருக்கக்கூடாது ஆண்டவரே. வானம் எனக்கு இரும்பை போல இருக்கக்கூடாது ஆண்டவரே. வானத்தின் பலகணிகள் எங்களுக்காக திறக்கப்பட்டு ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாப்பா, எங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் நீர் கேட்க போவதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை சாட்சியாய் வைங்க. நாங்கள் உம்முடைய சாட்சிகளாய் நிற்க உதவி செய்யுங்க. வெட்கப்பட்டு போகாதபடி ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்வீராக. இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்கள் ஜெபத்தை நிச்சயம் கேட்பாராக. உங்கள் ஜெபத்திற்கு கட்டாயம் நிச்சயம் பதில் வரும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன், ஆமேன்.